Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த முறையில் தாங்க இந்த கோழி வறுவல் வந்து செய்ய போகிறோங்க. சுவை அடி மாசுங்க, வேறு லெவலாக இருக்குங்க. இதுக்கு போடுற மசாலாவே கொஞ்சம் சீக்ரெட் மசாலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டாக வருங்க. நான் வந்து கோழியை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. கழுவி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. இந்த கோழிக்கு வந்து நம்ம வந்து தயிர் சேர்த்து தாங்க நல்லா பிசைய போகிறோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வரணுங்க. இந்த தயிர்லேயே ஊறி வர்றப்ப இதோட டேஸ்ட்டு ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் மூணு ஸ்பூன் கிட்ட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இது எல்லாமே நல்லா ஈவனாக அந்த தயிரோட மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து அந்த கோழியில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுமே நம்ம வந்து தட்டு போட்டு மூடி ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாங்க. இன்னொரு பக்கம் கடாயில் வந்து எண்ணெய் சேர்க்காம நம்ம வந்து மல்லி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு அளவுக்கு வந்து பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை சேர்த்துட்டு இப்போ இதுலேயே வந்து சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து கிராம்பு வந்து ஒரு ஏழு கிராம்பு வந்து இதுலேயே சேர்த்துக்கோங்க. கிராம்பு சேர்க்குறப்ப இன்னுமே டேஸ்ட் கொஞ்சம் மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கிராம்பு சேர்த்துனதுக்கப்புறம் வாசனைக்காக ரெண்டே ரெண்டே ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து தீ வேகமாக வச்சிடாதீங்க, இதோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் மிதமான தீ வச்சு நல்லா ஒரு அளவுக்கு ஒரு வாசனை போக நம்ம வந்து நல்லா வறுத்தாலே போதும். காரத்துக்கு உங்களுக்கு மிளகாயும் இதோடய சேர்த்துக்கலாங்க. ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையும் ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து முழுக்க முழுக்க அரைச்சி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. நான் வந்து ஒரு கொத்து போல் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. இது நல்லா வறுபட்டதுமே நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து நம்ம இதிலேயே சேர்த்துக்கலாங்க. இது போல் வறுக்கிறப்ப இந்த கோழிக்கு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ இதையும் நல்லா முன்ன பின்ன பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டுட்டு இது ரொம்ப நேரம் இருக்கணுங்கிறது இல்லைங்க, இந்த தேங்காயோட ஈரப்பதம் போனாலே போதும். நல்லா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறியும் வந்துருச்சு. நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது வந்து பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைங்க. ஏன்னா இது கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் வந்து இது வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
இந்த கோழி வறுவலுக்கே வந்து இந்த வெங்காயம் வந்து டார்க் ப்ரௌனாக வதங்குறது தாங்க டேஸ்ட்டு வந்து ரொம்ப செமையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட வந்து இந்த வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இப்போ அதே கடாயில் வந்து எண்ணெய் பொரிச்சோம் இல்லைங்களா, அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம ஏற்கனவே கோழியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் பொரிக்காமல் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் முன்ன பின்ன பரட்டி விட்டுக்கோங்க. பரட்டி விட்டிங்கனாலே போதும். ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம வந்து எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த பக்கம் சைடு வந்துருச்சு. இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. இது ரொம்ப வெந்தால் கோழி அறுபத்தஞ்சு மாதிரி ஆயிருங்க, அது வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் முன்ன பின்ன பரட்டி விட்டுக்குங்க. பரட்டி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆனாலே போதுங்க. இதை வந்து நம்ம வந்து ஆயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து ஏகத்துக்குமே நம்ம வந்து நல்லா பரட்டி விட்டாச்சுங்க. பரட்டி விட்டுட்டு அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயிலேருந்து ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இது ஒரு பக்கம் தட்டில் இருக்கட்டும். இப்போ இதே எண்ணெயில் வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோங்க. அதை வந்து இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா இது வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பதம் தான் வதங்கணுங்க. நம்ம ஏற்கனவே வந்து ப்ரௌனாக வதக்கி எடுத்து அரைச்சிட்டோம். இது வந்து கண்ணாடி பதம் வதங்கினாலே போதுங்க. இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு தாங்க அந்த கோழி வறுவலுக்கு வந்து மாசாக இருக்குங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா பச்சை வாசனை போக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வாசனை போக வதங்கினாலே போதுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சு வதக்கிக்கங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிருச்சு. நம்மளுக்கு வந்து இப்போ பொரிச்சு வச்ச இல்லைங்களா கோழியை, அதை வந்து இதோட சேர்த்துக்கணுங்க. இந்த டேஸ்ட்டு தாங்க ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்ச அந்த கோழியை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த சிக்கன்லேயும் அந்த இஞ்சி பூண்டோட வாசனை பிடிக்கிற அளவுக்கு அந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டும் இதில் உள்ளே இறங்குறதுக்காக நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஏகத்துக்குமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம சீக்ரெட் மசாலா அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கணுங்க. கொஞ்சம் கூட கொர கொரப்பாக அரைக்காமல் தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த கோழி முங்குற அளவுக்கு மட்டும் நம்ம அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இதிலே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து இதையும் சேர்த்துக்கலாம். கோழியை வந்து இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் அந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் மட்டும்தாங்க நம்ம வந்து பொரிச்சு எடுத்துருக்குறோம். அதனால் வந்து நம்ம இன்னும் வேக வைக்கணும். அதனால் வந்து இந்த மசாலாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இந்த கோழி வந்து இந்த மசாலாவிலே நல்லா வெந்து வரணுங்க. நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. அப்பப்போ எடுத்து கலரி விட்டுக்குங்க. அப்போ தான் இந்த கோழி வந்து நல்லா வெந்து வருங்க. அடி பிடிச்சிடாம பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்துங்க தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன்.
இடையில எடுத்து எடுத்து கலரி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. கோழி வறுவல் வந்து எங்கள் பாட்டி எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே முறையில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. லாஸ்ட்டாக இந்த கடாயில் வந்து வெள்ளை சாதம் வந்து ஒரு அன்னவாரி போட்டு நல்லா பெரட்டி எங்கள் பாட்டி எனக்கு நல்லா உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அதோட சுவை வந்து சொல்லவே வேண்டியது இல்லைங்க, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த முறையில் கோழி வறுவல் வந்து முழுசாக தயாராகிருச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.